வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் ஊடகவியலாளர் Madurai Yasir அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் அதுதான் இன்னைக்கு முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தோரு நாட்கள் சிறையில கழித்த பிறகு அவருக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. யூஸ்வலா வந்து பெயில் தான் மேண்டட்ரி, ஜெயில் வந்து எக்ஸப்ஷனல்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஜெயில் தான் வந்து மேண்டட்ரியா இருந்திருக்கு. நானூத்தி எழுபத்தோரு நாள் சிறைவாசமே அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. இந்த விஷயத்தை ஏன் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா, தொடர்ச்சியாக உங்களுடைய காணொலிகள் பலவற்றை நான் பார்த்திருக்கிறேன். இடி போடக்கூடிய வழக்குகள் அதுல எப்படி நடந்துட்டு இருக்கு, உச்சநீதிமன்றத்துல என்ன நடக்குது, உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க, இடியினுடைய அணுகுமுறை என்னவாக இருக்கு, செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு கிட்டத்தட்ட ரொம்ப தீவிரமா ஃபாலோ பண்ண நபர்ல நீங்களும் ஒருத்தர் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த பேட்டியை உங்கள்கிட்ட கேட்கலாம்னு நான் இருந்தேன். எப்படி பாக்குறீங்க இந்த வினையை, எவ்வாறு நீங்க ரிசீவ் பண்ணிருக்கீங்க?
ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே மிகவும் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு. உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனை வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆகஸ்ட் இருபதாம் தேதியே தீர்ப்பு வந்து ஒத்திவைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு தீர்ப்பை வாசிச்சிருக்கிறாங்க நீதிபதிகள். இதுல மற்ற வழக்குகளை ஒப்பிடும்போது செந்தில் பாலாஜியுடைய தீர்ப்பு என்பது சற்றே மாறுபட்டு இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதை மாறுபட்டுனா செந்தில் பாலாஜிக்கு மிகவும் வலிமை சேர்க்கக்கூடிய அளவுல சாதகமான ஒரு தீர்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற அனைவருக்குமே தீர்ப்பு என்பது சில மணி நேரங்களாவது வாசிக்கப்பட்டது. ஆனா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் வந்த ஒரு சில நொடிகளிலேயே தீர்ப்பை வாசித்து உடனடியாக நாங்கள் ஜாமீன்ல விடுதலை செய்வதாக நீதிபதி அறிவிச்சாங்க. நீதிபதிகள் சொல்லக்கூடிய அந்த காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, ட்ரையல் என்பது செந்தில் பாலாஜிக்கு வந்து பல வருடங்கள் ஆகும் அது நடந்து முடிவதற்கு. ஏன்னா மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தான் இந்த வழக்கை முதல்ல வந்து எடுத்து விசாரிச்சாங்க. அந்த வழக்கு விசாரணை முடிந்த பிறகுதான் இடியால தண்டனை என்பது கொடுக்கப்படும் எனும் போது அந்த வழக்கு என்பது ஆயிரம் பேர் சாட்சிகளை விசாரிக்கக்கூடிய வகையில இருப்பதனால அது வரைக்கும் ஒருவரை சிறையில் அடைக்க முடியாது. ஏற்கனவே பதினைந்து மாதங்கள் அவர் சிறையில இருந்துட்டாரு. அவர் விசாரணை கைதியாகவே இடி வந்து இவரை அடைத்து வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படை உரிமையை சுட்டிக்காட்டி அவரை விடுதலை செஞ்சிருக்கிறாங்க நீதிபதிகள். இதுல ரொம்பவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கெஜ்ரிவால் வழக்கு நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா அவரை வந்து சிஎம் ஆபீஸுக்கு போகக்கூடாது, கோப்புகள்ல கையெழுத்து போடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுச்சு. மணிஷ் சிசோடியாக்கும் அப்படியான நிபந்தனைகள் தான் விதிக்கப்பட்டுச்சு. ஆனா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அப்படியான நிபந்தனைகள் என்பது கொடுக்கப்படலை. ஏன்னா ஆரம்பம் முதலே செந்தில் பாலாஜியை விடுதலை செய்யக்கூடாது, அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று ஈடி தடுக்கக்கூடிய முக்கியமான காரணமாக இருப்பது அவர் முதல் அமைச்சராக இருக்கிறார் என்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் தம்பி, அவர் தம்பி இன்னமும் வெளியே தான் இருக்கிறாரு, இடி அவரை கைது பண்ணல, ரெண்டு பேரும் சேர்ந்து சாட்சியை கலைக்கக்கூடிய வகையில ஈடுபடுவாங்க என்று ஆரம்பம் முதலே இடி சொல்லிச்சு. இந்த வழக்கிலையுமே தீர்ப்பு வாசிக்கும் போது கூட கெஜ்ரிவாலுக்கு எப்படி அந்த கெடுபிடிகளை கேட்டு வாங்கினார்களோ அதே போன்ற கெடுபிடிகளை கேட்டு வாங்க நினைத்தார்கள். ஆனால் அப்படி ஒரு கெடுபிடியை நீதிபதி கொடுக்கவில்லை. ரொம்ப சிம்பிளா கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு பேரும் ஜாமீன் பொறுப்புதாரியாக வேண்டும், திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் வந்து இடி ஆபீஸ்ல கையெழுத்து போடணும், விசாரணைக்கு ட்ரையல் வழக்கு ஒத்துழைக்க வேண்டும், சாட்சிகளை கலைக்க கூடாது என்று மட்டும்தான் இருக்கிறதே தவிர அவர் அமைச்சராக கூடாது என்றோ அரசு பணிகளை செய்யக்கூடாது என்றோ ஒரு வார்த்தையை கூட நீதிபதிகள் இதுல சொல்லவே இல்லை அப்படின்றது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதன் மூலமாக என்ன புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா, senthil balaji அவர்கள் புழல் சிறையிலிருந்து வெளியாகும் போதே அமைச்சரவை மாற்றத்துல நீண்ட நாட்களாக மீடியாக்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அமைச்சரவை மாற்றம் என்பது உறுதியாக நடக்கும். மீண்டும் senthil balaji அமைச்சராக தேர்வு செய்யப்படுகிறார் என்பதை இதுல வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுல நம்ம senthil balajiயை பொறுத்த வரைக்கும் அவரை உண்மையிலேயே பாராட்டியாக வேண்டும் தான் சொல்லணும். ஏன்னா இதுல கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே விடுதலை பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது இடியால கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே, மணிஷ் சிசோடியாவா இருக்கட்டும், அதே போல ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், இவர்கள் அனைவருமே வந்து ஒரு பெரிய பதவியில் இருந்தவர்கள், முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருந்தவர்கள். ஆனா senthil balaji சாதாரண அமைச்சராக இருந்தவர், அதையும் ராஜினாமா பண்ணிட்டு தான் அந்த வழக்கை வந்து எதிர்கொண்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இடி அவருக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்தாங்க. விசாரிக்கும் போதே அவருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்துச்சு, அவருக்கு ஆபரேஷன் பண்ணப்பட்டுச்சு. ஆபரேஷன் பண்ணும் போது கூட அதை நடிப்பு என்று இடி எள்ளி நகையாடினாங்க. இப்படியான பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட போது கூட இடி பாஜகவில் நீங்கள் சேர வேண்டும் என்று செந்தில் பாலாஜிக்கு ஆஃபரை கொடுத்தாங்க. அந்த ஆஃபரை கூட senthil balaji ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா பல நபர்களுக்கு இடி இப்படிப்பட்ட ஆஃபரை தான் கொடுக்கும். வழக்கு போட்டாங்க அப்படின்னாவே வட இந்தியாவிலாம் பாத்தீங்க அப்படின்னா உடனடியாக இருக்கிற கட்சியில இருந்து பாஜகவுக்கு தாவிடுவாங்க. கெஜ்ரிவாலுக்கு எல்லாம் என்ன கெடுபடி கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, நீங்க வந்து டெல்லியில வந்து காங்கிரஸோட கூட்டணி அமைக்க கூடாது அப்படின்றக்காண்டிதான், அவர் ஏத்துக்கலன்றக்காண்டிதான் சிறையில் அடைக்கப்பட்டாரு. ஆனா நவாப் மாலிக்கா இருக்கட்டும், இன்ன பிற தலைவர்களா இருக்கட்டும், அஜித் பவார்ல இருந்து எல்லோருமே கட்சியை உடைத்து கொண்டு பாஜக கூட்டணி பக்கம் சென்றாங்க, பாஜக கட்சியில சேர்ந்தாங்க. இப்படிதான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில senthil balaji இந்த முடிவை எடுக்கவே இல்லை. மிக தீர்க்கமாக பல்வேறு கொடுமைகளை ஈடு செய்த போதும் கூட அவர் மதவாத கட்சியான பாஜகவில் சேர முடியாது என்று திடமாக இருந்தது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. செந்தில் பாலாஜியுடைய விடுதலை என்பது திமுகவினருடைய கொண்டாட்டத்தை தாண்டி இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அஹ் சோக முடிவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது இவர் இருக்கிற வரை நம்மால் அரசியலை கொங்கு மண்டலத்தில் செய்ய முடியாது என்பதுதான் பாஜகவினுடைய வாதமா இருந்துச்சு. அண்ணாமலையுடைய வாட்ச் பிள்ளை senthil balaji அவர்கள் கேள்வி கேட்டு அம்பலப்படுத்தி அவர் ஒரு ஊழல்வாதி, ஊழல்வாதியாக தான் அந்த வாட்ச் அவருக்கு கைக்கு வந்தது என்று அம்பலப்படுத்தியதனாலதான் மோடி கை காலில் விழுந்து எப்படியாவது ஆஹ் senthil balaji சிறையில் அடைக்க வேண்டும் என்று அண்ணாமலை முயற்சி செய்து சிறையிலும் அடைத்தார். ஏன்னா செந்தில் பாலாஜியுடைய மனைவி வைத்த குற்றச்சாட்டு ஈடி வருவது எப்படி அண்ணாமலைக்கு முன்பே தெரியும் அப்படின்றதுதான். அப்போ அண்ணாமலை இப்படியான செயல்களை செஞ்சு senthil balaji சிறையில் அடைத்தார். இன்றைக்கு senthil balaji முன்பு இருந்ததை காட்டிலும் அசுர பலத்துடன் வெளியே வரும்போது மொத்த பாஜக கூடாரம் கொங்கு மண்டலத்தை காலி செய்யக்கூடிய வேலையில ஈடுபடுறாங்க. லண்டன்லயே வந்து அண்ணாமலை செட்டில் ஆகலாமா அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல மக்கள் வந்து பேசுவதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு பீதி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் பாக்குறேன். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஏதோ அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றோ அல்லது இன்ன பிற காரணங்களை காட்டியோ வந்து ஜாமீன் என்பது கொடுக்கப்படலை. அவரை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் கொடுத்ததற்கு மிக முக்கியமான மூன்று காரணங்கள் இருக்கு. ஒண்ணு என்னன்னா பென்டிரைவ், ரெண்டாவது ஹார்ட் டிஸ்க், அதே போல மூன்றாவது வங்கி செலான். ஹார்ட் டிஸ்கை பொறுத்த வரைக்கும் senthil balaji வீட்டுல வந்து அவரை கைது செய்வதற்கு முன்னாடி வீட்டுல ரைடு பண்றாங்க, அதே போல தலைமைச் செயலகத்துல ரைடு பண்றாங்க, அதே போல பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அலுவலகத்துல ரைடு பண்றாங்க. இப்படி ரைடு பண்ணி பல பொருட்களை வந்து எடுக்கக்கூடிய இடி அதை வந்து senthil balaji கைது பண்ண பிறகும் கூட அதை கோர்ட்ல சமர்ப்பிக்கவே இல்லை. எனக்கு என்ன எடுத்தாங்க ரைட்ல அப்படின்றத எனக்கும் காட்டல, கோர்ட்டுக்கும் காட்டலன்னு சொல்லி செந்தில் பாலாஜிக்கு கோர்ட்டு போன பிறகுதான் இடி வந்து ஆறு நாட்களுக்கு பிறகு தாங்கள் கைப்பற்றிய பொருட்களை வந்து கொடுக்குறாங்க. அப்படி கைப்பற்றிய கூடிய பொருட்கள்ல இடி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. என்னன்னா ஹார்ட் டிஸ்க் வந்து சீகேட் பிராண்டை நாங்க கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட்ல சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே senthil balaji கிட்ட இருந்தது சீகேட் ஹார்ட் டிஸ்க் அல்ல, ஹெச்பி ஹார்ட் டிஸ்க் தான். இதை senthil balaji கோர்ட்லயே போட்டு உடைச்சாரு. அப்போ இங்க ஹார்ட் டிஸ்க் கூட பிராண்டை மாத்திருக்காங்கனாவே இதுல உள்ள டேட்டா வரையெல்லாம் வேற பிராண்டில் இவங்க மாத்திருக்கிறாங்க அப்படின்ற போது சாட்சிகள்ல அவங்களுக்கு ஆதாரங்களை எல்லாம் இவர் மாற்றிருக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி முதல் பாயிண்ட் வச்சாரு. ரெண்டாவது பாயிண்ட் பென்டிரைவ். பென்டிரைவ் பொறுத்த வரைக்கும் இதே மாதிரிதான் பிராண்டு மாத்தப்பட்டுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பென்டிரைவ் என்பது ஒரு போல்டர் உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாடிஃபை செய்யப்பட்டிருக்கு. அதுல இருநூத்தி எண்பத்தி நாலு ஃபைல்கள் இருந்திருக்கு ஆரம்பத்துல. அதை இவங்க ஈடு எப்படி மாத்துறாங்கன்னா மாடிஃபை ஆனதுக்கு அப்புறம் நானூத்தி எழுபத்தி ரெண்டு ஃபைலா மாறி இருக்கு. அப்ப சில ஃபைல்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்கு, சில ஃபைல்கள் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற வாதத்தையும் senthil balaji ஆணித்தரமாக வைத்தார். இதை கூட ஈடு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல நாங்க வந்து அந்த பென்டிரைவும் ஹார்ட் டிஸ்கும் கைப்பற்றல, அது வந்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தான் கைப்பற்றினதாக சொல்லி கோர்ட்லயே வந்து மாட்டினாங்க. அப்ப கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த வழக்கு என்பது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கையில இல்ல, இடி கையில தான் இருந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாடிஃபை ஆனா கண்டிப்பாக இடி தான் அதை மாடிஃபை பண்ணிருக்கணும் அப்படின்றத senthil balaji ஆணித்தரமாக சொன்னார். இன்னொரு பக்கம் இதே இப்ப ஜாமீன் கொடுத்திருக்கக்கூடிய நீதிபதி அபய் ஓகாய் அவர் வந்து எங்க செந்தில் பாலாஜிக்கு நீங்க அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து லஞ்சம் வாங்கிட்டதாக சொல்றீங்க, அதை பென்டிரைவ்ல ஆதாரமா இருக்குன்னு சொல்றீங்க, அந்த ஃபைலை காட்டுங்கன்னு சொல்றாரு. அப்ப இடி என்ன சொல்றாங்கன்னா C S A C dot X L S X அப்படின்ற ஃபைல்ல அந்த ஆதாரம் இருக்குன்றாங்க. உடனே குறுக்கிட்ட senthil balaji என்ன சொன்னாரு அப்படின்னா, அப்படிப்பட்ட ஃபைல் நேம்லயே பென்டிரைவ்ல எந்த ஃபைலுமே இல்லைன்றாரு. உடனே நீதிபதிகள் என்னங்க அப்படி ஃபைல் நேமே இல்லைன்றாங்களே, அந்த ஃபைல் நேம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இப்ப வரைக்கும், அதாவது ஜாமீன் கொடுக்கப்பட்ட இந்த நொடி வரைக்கும் நீதிபதிகளிடம் அந்த ஃபைலை இடி காட்டவே இல்லை. அப்ப பென்டிரைவ் விஷயத்திலையும் இவங்க அம்பலப்பட்டு போனாங்களா? இன்னொன்னு வங்கி செலான். ஆரம்பத்துல senthil balaji மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா ஒரு கோடி ரூபாய் இவர் வந்து ஜாப் ஸ்கேமுக்கு வாங்கியிருக்கிறாரு அப்படின்றதுதான். அப்போ ஜாமீன் என்பது உயர்நீதிமன்றத்திலே இவர் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உருவான உடனே என்ன பண்ணாங்கன்னா ஒரு கோடி ரூபாய் இல்ல அறுபத்தி ஏழு கோடி ரூபாய், அதுல முப்பத்தி மூணு கோடி ரூபாயை இவர் வந்து ஆன்லைன் வழியா வாங்கிட்டாரு, இன்னொரு முப்பது கோடி ரூபாய்க்கு மேல உள்ளதை வந்து வேற வழியில இவர் வாங்கிட்டாருன்னு சொல்லி இடி சொன்னாங்க. அப்ப ஆன்லைன்லயே அவர் வாங்கியிருந்தாரு, பேங்கிங் வழியா வாங்கியிருந்தாரு அப்படின்னா ஆல்ரெடி வருமான வரியை நான் வந்து கட்டிக்கிட்டு இருக்கேன், அப்போ வந்து அதுல எதிரொலிச்சிருக்குமா இல்லையா, அப்ப அந்த டிரான்சாக்சன் இடி காட்டணுமா இல்லையா, ஏன் காட்ட மாட்டாங்க அப்படின்ற கேள்வியை அப்பயே senthil balaji கேட்டாரு. இடி senthil balaji இப்படி லஞ்சம் வாங்கினார் என்பதை எப்படி வாங்கினார் என்பதை கூட அவர்களால் கடைசி வரை நிரூபிக்கவே முடியல. இன்னொரு விஷயம் senthil balaji சொன்னது வங்கி செலான், அதாவது வங்கியிலிருந்து கொடுக்கப்பட்ட செலானுக்கும் இடி தாக்கல் செஞ்ச கோர்ட்ல தாக்கல் செஞ்ச அந்த செலானுக்கும் முற்றிலும் மாறுபட்ட தகவல் இருக்கிறது அப்படின்ற அந்த பாயிண்டையுமே வச்சாரு. அப்ப பென்டிரைவா இருக்கட்டும், ஹார்ட் டிஸ்க், வங்கி செலான், இந்த மூன்றிலையுமே முரண்பட்டு இடி வந்து தாக்கல் பண்ணதுனாலதான் இன்னைக்கு செந்தில் பாலாஜியோடைய ஜாமீன் என்பது மிக இலகுவாக, நான் சொன்னேன்ல, கெடுபாடு கெடுபடிகள் இல்லாத நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டு அவருக்கு அடிப்படை உரிமை என்ற அடிப்படையில இன்னைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். முழுக்க முழுக்க senthil balaji தன்னுடைய வாத திறமையாலும் இடி வந்து அட்டூழியமாக ஒரு வருட காலம் அவரை விசாரணை கைதியாகவே வைத்திருக்கலாம், பாஜக அதன் மூலமாக கொங்கு மண்டலத்தில் வளர்ந்து வளர்ந்து வளர்க்க வைக்க விடலாம் என்று அவர் நினைத்த அந்த எண்ண ஓட்டம் என்பது முறியடிக்கப்பட்டிருக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக தான் நான் பார்க்கிறேன்.
எப்படி டிலே பண்ணாங்க இந்த ப்ராசஸை? இடி தொடர்ச்சியாக நானூத்தி இருபத்தி ஒரு நாட்கள், ஒரு வருஷத்துக்கு மேல ஒரு விசாரணை கைதியா வச்சிருக்காங்கன்னா என்னென்ன பாயிண்ட சொல்லி அவங்கள டிலே பண்ணிட்டே இருந்தாங்க? நீங்க குறிப்பிட்ட மாதிரி இதை விட பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் ஹேமந்த் சோரனா இருக்கலாம், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கலாம், இப்படிப்பட்ட நபர்கள் கூட, மணிஷ் சிசோடியா துணை முதலமைச்சர், இவங்களாம் கூட கொஞ்சம் காலத்துல வெளியே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒன் இயர்க்குள்ள எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க, இல்ல இரண்டு மூன்று மாதங்கள்ல வந்துட்டாங்க. ஆனா அதை தாண்டி ஒருத்தர் உள்ள இருக்காருன்னா எப்படி சிஸ்டமேட்டிக்கா இதை இடி இழுத்தடிச்சுட்டே போனாங்க? அவரை சிறையில வச்சிருக்கணும், மிரட்டணும், அல்லது what ever that is அது உள்ள அவங்க பண்றது. ஆனா அவருக்கு வெளியே விடக்கூடாது, அது அதுக்காக நம்ம என்னென்ன விஷயத்தை பண்ணணுமோ அதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்கணுன்றதை இடி செஞ்சிருக்காங்கன்றது அப்பட்டமாக தெரியுது. என்னென்ன விஷயங்களின் மூலமாக அதை சாத்தியப்படுத்தினாங்க?
பொதுவாகவே இந்த பிஎம்எல்ஏ சட்டம் என்பது ஒரு கருப்பு சட்டம் தான். இந்த பிஎம்எல்ஏ சட்டத்துல வந்து ஜாமீன் என்பது அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. இப்ப போலீஸ் வந்து ஒருத்தர் மேல ஒரு க குற்றச்சாட்டை சொல்லி கைது பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா அந்த குற்றச்சாட்டை ஆதாரப்பூர்வமாக போலீஸ் தான் நிரூபிக்கணும், குற்றவாளியோ குற்றம் சாட்டப்படுறோ நிரூபிக்க தேவையில்லை. ஆனா இடி வந்து ஒருத்தரை கைது பண்ணாங்க அப்படின்னா நான் தான் நிரபராதி, நான் எந்த குற்றமும் செய்யல, இடி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு போலியானது என்று அவர் குற்றம் சாட்டப்பட்டவர், கைது செய்யப்பட்டவர் தான் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார். வெறுமன நிரூபிக்க மட்டும் கூடாது, நீதிமன்றமும் நீதிபதியும் அதை ஏற்றுக்கொள்ள வகையில் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவருக்கு ஜாமீன் என்பது கொடுக்கப்படும் அப்படின்றதுதான் இந்த பிஎம்எல்ஏ சொல்லக்கூடிய ஒரு விதியா இருக்கு. இப்படியான விதிகளை வந்து மோடி அரசு உருவாக்கியதே எதிர்கட்சி தலைவர்களை எப்படியாவது விசாரணை கைதியாவது பல வருடங்கள் சிறையில் வைக்க வேண்டும், அவர்களை மிரட்டி நம் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் கொண்டு வந்தாங்க. அப்ப இந்த பிஎம்எல்ஏ கருப்பு சட்டத்தை பயன்படுத்தி தான் எப்போதெல்லாம் வழக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. நீங்க சொன்னீங்க, ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், மணிஷ் சிசோடியா எல்லோருமே செந்தில் பாலாஜிக்கு பின்புதான் கைது பண்ணப்பட்டவங்க. மணிஷ் சிசோடியா மட்டும் சிபிஐல கைது பண்ணாங்க, இடி வந்து அவர் கைது பண்ணல. அப்ப முதன் முறையாக இடி வந்து செந்தில் பாலாஜியை கைது பண்ணும் போது இடி பற்றிய புரிதல் நீதிபதிகளுக்கே இல்லாம தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போதுதான் நீங்க சமீப காலமாக ஒரு மூன்று மாத காலமாக தான் ஈடியால கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே ரிலீஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. அதற்கு முன்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல இந்த வழக்கு போனாவே ஜாமீன் என்பது கிடையாது, நான் வந்து உடனடியாக வந்து ஜுடிஷியல் கஸ்டடியை நீட்டிக்கிறேன் அப்படின்றதான் வாதமாக வச்சுக்கிட்டே வந்து நீதிபதிகள் தீர்ப்பா அப்படிதான் கொடுக்குறாங்க. அப்ப நீதிபதிகளுக்கே இந்த சட்டம் குறித்த ஒரு புரிதல் இல்லாத போது இடி தன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் காலதாமதம் பண்ணாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க அவர் மீது குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னா உடனடியாக அந்த ஆதாரத்தை காட்டி நீங்க வந்து அவரை வந்து உடனடியாக சிறையில் அடைக்கலாம். அப்படி இருந்தும் அவரால் அவரை வந்து சிறையில தண்டனையை வந்து ஈடியால கொடுக்க முடியாது. ஏன்னா சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னா, மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தான் செந்தில் பாலாஜியை முத முதல்ல கைது பண்றாங்க, விசாரிக்கிறாங்க. அவர்கள் சட்டப்படி விசாரித்து முடிக்கும் வரை ஈடியால் இந்த வழக்கை முடிக்கவே முடியாது. ஒருவேளை இடி வந்து இப்ப சொல்றாங்கல்ல, அவர் சட்டவிரோத பண பரிமாற்றம் பண்ணியிருக்காரு அப்படின்றது, அதற்கே ஆதாரம் இல்லை. ஒருவேளை அந்த ஆதாரத்தை நிரூபித்தாலும் கூட ஈடியால தண்டனை கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த குற்றப்பிரிவு போலீசார் முடிக்கணும். அப்ப முடிக்கிற வரைக்கும் இந்த வழக்கு முடியாது. இதனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு அமைச்சராக, senthil balaji மட்டும் கிடையாது, தங்கம் தென்னரசு கிட்டவா இருக்கட்டும், அதே போல அனிதா ராதாகிருஷ்ணா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து கீழமை கோர்ட்ல இவங்க வழக்கு வரும்போதெல்லாம் எங்ககிட்டயும் சில ஆதாரம் இருக்கு, எங்களையும் இந்த வழக்குல சேர்த்துக்கோங்கன்னு தொடர்ச்சியாக ஈடி போய் ஒரு மனுவை போடுவாங்க. ஏன் மனுவை போடுறாங்க அப்படின்னா, இந்த வழக்கை அவங்க கையில எடுத்துக்கிட்டு இவர்களை ஈஸியா, அதாவது கீழமை நீதிமன்றத்துல அவங்க கைது பண்ண முடியாது, ஆனா ஈடியால கைது பண்ணி உள்ள வைக்க முடியும், இந்த வழக்கை நீட்டிச்சுட்டே போகலாம், பல வருடங்களுக்கு அவரை சிறையில தள்ளலாம் அப்படின்றதான். இப்ப செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எப்படி பண்ணாங்க அப்படின்னா, இந்த கருப்பு சட்டத்தை பயன்படுத்தினாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய தம்பி, அதாவது எவ்வளவோ மேற்கு வங்கத்துல ஷாஜகான் என்ற ஒரு முக்கியமான புள்ளி, டிஎம்சி கட்சியை சேர்ந்தவர், அவர் வந்து அவர் கைது பண்ண போறாங்க இடி. அப்ப பொதுமக்கள்லாம் சேர்ந்து இடியை துரச்சி அடிச்சதெல்லாம் துரத்தி அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இடி என்ன சொன்னாங்க கோர்ட்ல, நாங்க அவர் வீட்டுக்கு முன்பு இருந்தோம், அவர் வீட்டுக்குள்ள இருந்தது எங்களுக்கு தெரியும், ஏன்னா போன் சிக்னல் எங்களுக்கு காட்டி கொடுத்துச்சு, அப்ப அவர் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே தான் இது போன்ற ஒரு விஷயத்த பண்ணாரு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வாதமாக இடி வந்து வச்சாங்க. அப்போ ஒருத்தர் வீட்டுக்குள்ள இருப்பதே உங்களுக்கு தெரியுது. ஆஹ் செந்தில் பாலாஜியுடைய தம்பி சாதாரண ஒரு நபர், அவர் எந்த பொறுப்புலையுமே இல்ல, அரசாங்க பொறுப்புலையும் இல்ல, அப்படிப்பட்ட ஒரு நபரை இவங்களால கைது செய்ய முடியாதா? ஏற்கனவே கேரளாவுல அவரை கைது பண்ணாங்க அப்படின்ற செய்தி வெளியே வந்துச்சு. அப்ப ஒருவேளை ஈடி அவரை கைது பண்ணி இல்லீகலான ஒரு கஸ்டடியில் அவர்களை வைத்திருக்கிறார்கள்ன்ற கேள்வியெல்லாம் பொதுமக்கள் அப்பயே கேள்வி எழுப்புனாங்க. கோர்ட்லையும் கூட அந்த சந்தேகம் எழுப்பப்பட்டுச்சு. அப்போ தம்பி வெளியே இருந்தால் அவரையும் கைது செய்தால் உடனே வந்து செந்தில் பாலாஜிக்கு ஏதாவது சாதகமான தீர்ப்பு வந்து விடக்கூடும், அதனாலதான் இந்த தம்பியை வந்து மறைமுகமாக கைது பண்ணாமையே இடி வச்சிருக்கிறார்கள் என்ற கேள்வி வருதுன்னா, இடியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வெளிநாட்டில் ஒரு கோப்புகளை கேட்டா கூட வெளிநாடு அரசு கூட கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஈடிக்கு இருக்கக்கூடிய பவர். அப்படிப்பட்ட இடி செந்தில் பாலாஜியுடைய தம்பியெல்லாம் கைது பண்ண மாட்டாங்களான்றது ஒரு ஒரு பிக்கஸ்ட் ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இவங்க வந்து செந்தில் பாலாஜியுடைய வயதான பெற்றோர்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு போறாங்க. எப்படி போறாங்க அப்படின்னா கேரளாவுடைய நம்பர் பிளேட் உள்ள வண்டியில போறாங்க. அதே போல வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லணும், ஒரு வீட்டுக்கு நம்ம ரைடு போறோம் அப்படின்னா அப்ப இடி அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக லோக்கல் போலீஸ் வருவாங்க. அப்ப ஏன் இவங்க அன்னைக்கு லோக்கல் போலீஸ் கூட சொல்லல? ஏன் சொல்லல? அப்போ செந்தில் பாலாஜியோட வீட்டுக்கு வர்றது போலீஸ் மூலியமா தகவல் போயிடக்கூடாது அப்படின்றக்காண்டிதான். அப்ப இவ்வளவு முன்னேற்பாடுகளை ஒரு சாதாரண வயதான பெற்றோர்களை ரைடு பண்ணுவதற்கே ஈடி பண்ணுது அப்படின்னா செந்தில் பாலாஜியோட தம்பியை ஈஸியா அவங்களால கைது பண்ண முடியுமா முடியாதா? அப்ப முடியும். அப்படின்னா முடியாது என்று கோர்ட்ல இவர்கள் சொல்லி சொல்லி அதே ஒரு காரணமா சொன்னாங்க. இன்னொரு காரணம், அமைச்சர் அமைச்சராக இவர் தொடர்கிறார், இவர் வெளியே வந்தா சாட்சிகளை கிளைப்பார் என்று தொடர்ச்சியாக வாதம் வச்சாங்க. அதை அமைச்சர் இவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. ராஜினாமா பண்ண பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் அமைச்சராக ராஜினாமா பண்ணிவிட்டாலும் கூட இவர் இன்ஃபுளுன்ஸான ஒரு ஆள் தான், சோ இவரை வந்து வெளியே விட்டீங்கன்னா தம்பியோட சேர்ந்து சாட்சியை கலைப்புன்னு சொல்லி பார்த்தாங்க. கடைசியாக உச்ச நீதிமன்றத்துல ஜாமீன் வழக்கு போச்சுங்க. ஆஹ் உச்ச நீதிமன்றத்தை ஜாமீனை பொறுத்த வரைக்கும் கெஜ்ரிவாலுக்கெல்லாம் ரெண்டு வாரம் தான் ஆச்சு. அவர் வந்து ஒரு மனு போடுறார். மனு போட்டு ரெண்டு வாரத்துல உச்ச நீதிமன்றம் விசாரிக்கிறது. தீர்ப்பு தேதி குறிக்க விடாம ஒத்தி வைக்கிறாங்க. ஒரே வாரத்துல கெஜ்ரிவாலுக்கு தீர்ப்பு என்பது வருது. ஆனா செந்தில் பாலாஜிக்கு இவர் மூன்றாவது மாதம் தேர்தலுக்கு முன்பே உச்ச நீதிமன்றத்துல போய் ஜாமீன் வழக்கு போடுறார். ஆனா உச்ச நீதிமன்றத்துல தொடர்ச்சியாக ஈடு இழுத்தடிக்குது. அதாவது இந்த தேர்தல் சமயத்துல வந்து உச்ச நீதிமன்றத்துல கோடை விடுமுறை வரும். அந்த கோடை விடுமுறை வரும்போதெல்லாம் ஈடி திட்டமிட்டு பதில் மனு தாக்கல் பண்ணாமையே விடுமுறைக்கு முதல் நாள் வந்து தாக்கல் பண்றது. ஆயிரம் பக்கம் ரெண்டாயிரம் பக்கம் தாக்கல் பண்ண உடனேயே நீதிபதிகள் அதை படிச்சு பார்க்கணுன்றக்காக இதை நான் தள்ளி வைக்கிறேன் அப்படின்றது. கோடை விடுமுறையில தான் வழக்கு வந்துச்சு அப்படின்னா இல்ல அதை வந்து முக்கியமான நீதிபதிகள் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, அந்த நீதிபதிகள் இதுல விசாரிச்சாதான் சரியா வரும், நாங்க விசாரிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த நீதிபதிகள் பின்வாங்கினாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஆஹ் தேர்தலுக்கு முன்பே அவர் விடுதலையாக வேண்டியவரை வேண்டுமென்றே கோடை விடுமுறையில் அவரை அந்த அந்த வழக்கை தள்ளி வச்சு அவரை சிறையில் அடைக்க வேண்டிய எல்லா வேலையிலையுமே ஈடி பண்ணாங்க. இப்படி முழுக்க முழுக்க உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கும் போதே தாமதப்படுத்தியதுதான் இந்த ஈடி. இப்படி தாமதப்படுத்தியதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்களிடம் போதிய ஆதாரங்கள் இல்லை. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் என்பது senthil balaji வெளியே வரக்கூடாது, வெளியே வந்தால் கொங்கு மண்டலத்தில் பாஜக காலியாகிவிடும் என்ற ஒற்றை காரணம் மட்டும்தான். அதனாலதான் போகிற போக்குல இழுத்தடிச்சுட்டே போலாம் நினைச்சாங்க. ஆனா மோடியோ நிர்மலாவோ ஈடியோ சற்றுமே எதிர்பார்க்கவே இல்லை. ஈடியால கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே இப்படி விடுதலை ஆவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வழக்குலையுமே நீங்க ஆதாரத்தை கொடுக்கவில்லை. நீங்க மணிஷ் சிசோடியாவா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், கெஜ்ரிவாலா இருக்கட்டும், ஜார்க்கண்ட் முதலமைச்சரா இருக்கட்டும், ஆஹ் சஞ்சய் சிங்கா இருக்கட்டும், எல்லா வழக்குலையுமே ஆதாரம் எங்க, என்ன ட்ரையல் எப்ப ஆரம்பிக்க போறீங்கன்ற ஒற்றை கேள்வியை கேட்டுதான் நீதிபதிகள் விடுதலை பண்றாங்க. அப்ப இவர்களால ஒரு இவ்வளவு முக்கியமான ஒரு சட்டம், பி எம் எல் ஏ சட்டம், நாட்டுல ஊழலை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கொண்டு வர சட்டம், உலக நாடுகள் அளவுல இதற்கு மிக முக்கியமான ஆதரவு என்பது இருக்கு பி எம் எல் ஏ சட்டத்துக்கு. அப்படி இருக்கக்கூடிய சட்டத்தை அரசியல் காரணங்களுக்காக இவங்க பயன்படுத்தி அந்த சட்டத்தையே இன்னைக்கு கேலி கூத்தாகக்கூடிய வேலையில் ஈடுபட்டாங்க. மற்ற அனைவருமே இந்த வழக்குல வழக்கை எதிர்கொண்டு அந்த வழக்கிலிருந்து விடுதலையானாங்களே தவிர செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த ஈடையுமே அம்பலப்படுத்தி இன்னைக்கு விடுதலை ஆகிறார் என்பதுதான் இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டா இருக்கு.
இறுதியா ஒரு கேள்வி, அரசியல் களத்துல இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா எலெக்ஷன் டைம்ல அவர் வர வெளியே வர போறாரு, கொங்கு மண்டலத்துல ஒரு மிகப்பெரிய ஒர்க் அவர் பண்ண போறாருன்னா பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் இத்தனை நாட்கள் வந்து அவர் மாறிடுவாரு, senthil balaji வந்து ஆல்ரெடி பல கட்சிகள் போயிட்டு வந்தவர், இப்ப திமுக இருக்காரு, ஈஸியா அவர் வந்து கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க, அல்லது அப்ரூவரா மாறிடுவாரு, அல்லது பாஜக பக்கம் போயிடுவாருன்ற மாதிரி பல தகவல்கள் வந்து சொல்லப்படுகிறது. பட் உறுதி வரைக்கும் இறுதி வரைக்குமே அவர் வந்து ரொம்ப ஒரு கன்விக்ஷனோட தான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்ப வெளியே வந்து அவருடைய அரசியல் ஆட்டம் அப்படின்றத நம்ம எப்படி கணிக்கலாம்? அவர் வந்து இப்ப தோண்டு போயிருப்பாரா? இத்தனை நாட்கள் சிறைவாசம், அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, உடல் ரீதியாக பயங்கர சோர்வுற்று இருக்காரு, அதுக்கப்புறம் இதுவும் மன மன ரீதியாக நிறைய பிரச்சனையும் அவர் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அரசியல் களத்துல வந்து அவருடைய ரியாக்ஷன் அல்லது பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத நம்ம என்னவா கெஸ் பண்ணலாம்?
நீங்க சொன்ன அத்தனை பிரச்சனைகளையுமே senthil balaji ஃபேஸ் பண்ணுவதற்கு மிக முக்கியமான காரணம் பாஜக தான். இடி என்பது ஒரு அம்பு தான், அம்பை எய்தவன் பாஜக தான். அப்ப இந்த பாஜகவால் நாம் இப்படிப்பட்ட கொடுமைகளை சந்தித்தோம் என்பது senthil balaji மனதிற்குள் பசுமரத்தாணி போல பதிஞ்சுதான் இருக்கும். அதை கண்டிப்பாக தன்னுடைய வேலையின் மூலமாக அதை வெளிக்காட்டதான் போகிறார். முன்பை காட்டிலும் மிக அசுர பலத்துடன் செந்தில் பாலாஜியுடைய பணி என்பது தொடரத்தான் போகிறது. ஏன்னா நீங்க சொன்னீங்க பாஜக இல்ல அரசியல் களம் எப்படி மாறப்போகுது அப்படின்னு சொல்லி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் senthil balaji என்பவர் சிறையில் இருக்கும் போதே இங்க கொங்கு மண்டலத்துல பாஜகவுல வெல்ல முடியல. இத்தனைக்கும் தமிழ்நாட்டுடைய பாஜகவுடைய சிஎம் பேஸ் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையே நின்றார். senthil balaji தரப்புல அவருடைய ஆதரவாளரான சாதாரண ஒரு மேயராக இருந்த ஒரு வேட்பாளர், அவருடைய பேரு கூட தேர்தல்ல அவரை வேட்பாளர் பட்டியல் அறிவிச்ச பிறகுதான் வந்து நமக்கு எல்லாருமே தெரியும். அந்த அளவுக்குள்ள அந்த வேட்பாளரிடமே பல லட்சம் வாக்குகள் பெற்று தோல்வி அடைஞ்சாரு அண்ணாமலை. அவருக்கு டெபாசிட் கண்டிப்பா கிடைச்சிருக்காது. கடைசி நேரத்துல வேலுமணி கட்சி அந்த அதிமுகவை காலை வரையதுனாலதான் அண்ணா அண்ணாமலையால இரண்டாம் இடமே வர முடிஞ்சுச்சு. அப்போ இங்க senthil balaji இல்லாமலேயே கோயம்புத்தூர்லையும் கொங்கு மண்டலத்திலையும் பாஜகவாலையும் அதிமுகவாலையும் வெல்ல முடியாத சூழ்நிலையில இப்ப senthil balaji வந்து விட்டால் அது கூடுதலான உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஆரம்பத்திலேயே வந்து கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் திமுக அங்க பலவீனமாக தான் இருந்துச்சு. ஆனா senthil balaji வருகைக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்திலையுமே உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. மிகப்பெரிய அளவுல மாநகராட்சியெல்லாம் கைப்பற்றினாங்க. அதே போல இப்ப senthil balaji சிறையிலிருந்து வெளியே வந்திருப்பாங்கன்னா கூடுதலான உற்சாகம் திமுகவினருக்கு கிடைக்கும் போது இது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு தேர்தல்ல கொங்கு மண்டலத்தில் எப்படியும் அண்ணாமலை அரவக்குறிச்சியிலோ கோயம்புத்தூரிலோ மீண்டும் நிற்கதான் போகிறார். அப்படி நின்றால் அவருக்கு இப்போது கிடைக்கக்கூடிய ஓட்டு கிடைக்காது, டெபாசிட் தான் நிலைப்பார். அண்ணாமலையை நம்பிதான், அதாவது senthil balaji உள்ள இருந்துட்டாருன்னா அண்ணாமலை ஓரளவுக்கு கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கை உருவாக்கி விடுவார் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் தேசிய பாஜக அவரை வேட்பாளராகவே அறிவிச்சிச்சு. கொங்கு மண்டலத்துல நம்ம ஸ்ட்ரென்த்தை பாத்திரலாம், senthil balaji தான் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி. ஆனா அப்படி இருந்துமே தோல்வி அடைஞ்சாங்க. இப்ப senthil balaji வந்து விட்டால் கண்டிப்பாக கொங்கு மண்டலத்தில் பாஜகவால் எந்த ஒரு கால் ஊன்றலுமே செய்ய முடியாத நிலை ஏற்படும். உள்ளதும் போகக்கூடிய எல்லா வேலையுமே senthil balaji அங்க செய்யதான் போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது செந்தில் பாலாஜிக்கு மிக முக்கியமான தேர்தலாக இருக்கும். அதே போல திமுகவுக்கு மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. கூட்டணி எல்லாம் ஆஹ் மிகப்பெரிய விவாதங்கள் தொடர்ச்சியாக மீடியாக்கள்ல எழக்கூடிய சூழ்நிலையில senthil balaji வருகை என்பது ஆளுங்கட்சியான திமுகவிற்கு பலத்தை தான் கொடுத்திருக்கு. இன்னொன்னு, இது அரசியலை தாண்டி இன்னொரு மிக முக்கியமான ஒரு நபர் இருக்காரு, இதுல நம்ம கோடிட்டு காட்டணும். என்ன அப்படின்னா அவர் வேற யாரும் இல்ல, ஆளுநர் ரவி தான். ஏன்னா அந்த ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் senthil balaji சிறையில் அடைக்கப்பட்ட உடனே பாத்தீங்கன்னா இவர் வந்து ராஜினாமா பண்ண சொல்லுங்க, இவர் எதுக்கு அமைச்சர் பதவி, இவர் குற்றவாளி என்றெல்லாம் பேச ஆரம்பிச்சாரு, அரசுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சாரு, கடிதம்லாம் எழுதினாரு, வழக்காவே கோர்ட்ல எல்லாம் போச்சு. அப்போ senthil balaji எப்படியாவது அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டிய வேலையை எல்லாம் ஆளுநர் ரவி செஞ்சார். இன்னைக்கு மீண்டும் இப்ப சிறையிலிருந்து வெளியே வரும்போதே அதே senthil balajiக்கு அமைச்சர் பொறுப்பை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஆளுநர் ரவிக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆளுநர் ரவி இப்ப தற்போது முகத்தை எங்க வைத்துக் கொள்வார் என்பது தெரியவில்லை. அண்ணாமலைக்கும் இது ஒரு பேரடி, அதிமுகவுக்கும் பேரடி, ஒட்டுமொத்த பாஜகவுமே கூடாரத்தை காலி செய்ய போறாங்க. ஆளுநர் ரவிக்கும் இது ஒரு பேரடியாக இருக்கும் அப்படின்றத நான் பாக்குறேன்.
பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்திய தமிழ் நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.